நண்பர்கள் வணக்கம். இன்னும் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூன்றாவது ஈத்து கன்று போட்டு தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல கறவை திறனில் இருக்குதுங்க. சுத்த செவலியில் ஜெர்சி கிராஸில் ஒரு கை கறவை மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு செஞ்சிருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 9 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று மாடுகள் கை கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்கிற கறவை ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கலாங்க. அதாவது இடம் விட்டு இடம் மாறும்போது நம்ம சொல்கிற கறவைலேருந்து கொஞ்சம் குறையலாம், கூட கூட வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த கறவை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கறக்குங்க. அதுவும் ஒரு சில மாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கறவையில் மாறுபாடுகள் வரலாம். அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெளிவாக குறிப்பிடுறோங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பால் கம்மியாக வருங்க. ஒரு காம்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டருந்து ஒரு முக்கால் லிட்டர் பால் மட்டும் தான் வருது. மற்ற மூன்று காம்பளையும் தெளிவாக வருது. அதே மாதிரி 5 5 10 லிட்டர் கறவை வந்து போனால் தற்போது கறந்துகிட்டு இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 34,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதுதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.